ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான சிறுதானிய தோசை தான் பார்க்க போகிறோம். வரகு சாமையும் எடுத்திருக்கேன். 100 100 கிராமு, கால் கப் அளவுக்கு கருப்புளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இது கூட வந்து சிகப்பவளும் சேர்த்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு Tailoring Course பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Instagramமில் பார்த்தீங்கன்னா நூர் எஜுகேஷன் சென்டர்னு அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் அளவுக்கு லேடிஸ்க்கு வந்து Tailoring Course சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ லேடிஸ் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால சுயதொழில் ஒன்று செஞ்சோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபேமிலிக்குமே ரொம்ப ஒரு பேக் போனாக இருக்கும். ஸோ நான் வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸை வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்கு நம்ம அழகாக சூப்பராக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த நூர் எஜுகேஷன் சென்டரில் சூப்பராக சொல்லிக் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு தடவை. இந்த ஸ்டிச்சிங் கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு ட்ரெயின்டான டீச்சர்ஸ் மூலமாக தான் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp number கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து புளிச்சிருச்ச மாவு ஓவர் நைட்டு. ஸோ நம்ம வந்து அழகாக தோசையாக வாத்துக்கலாம். ஸ்க்ரீனில் உங்களோட WhatsApp நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் எனக்கு ஒரு கூப்பன் கோட் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். ஸ்க்ரீனில் ஒரு இமேஜ் தெரியுதுல, அதில் வந்து அவங்க என்னென்ன மாதிரி ஸ்டிச்சிங்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, எந்தெந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், அதுவும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அவங்க WhatsApp number கொடுக்குறேன். ஸோ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ லேடிஸ்க்கு நம்மளுக்கு சுயதொழில் ரொம்பவே முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள்.